உங்களுடைய சமாதானத்தில் ஏசாயா 32:18 படி சமாதான தாபரங்கள் நிலையான வாசல் அமைதியாய் தங்க இடங்களிலும் குடியிருக்கும். இதை தேடி தான் நிறைய பேர் போவாங்க. சமாதானமான இடம் வேணும், பீஸ்ஃபுல்லான லொக்காலிட்டி வேணும், பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் போய் குடியேறினோடனே இவனே பெரிய பிரச்சனைக்கு பிரகஸ்பதி ஆயிடுவான். எல்லா பிரச்சனையும் காரணம் இவன் ஆயிடுவான், நம்மால் ஆயிடும். அது பெரும்பான்மையுடைய தொலைநோக்கு சிந்தனை வேற. இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அதில் போய் ஒட்டி கொள்வதற்கு கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. அதுக்கு எதுக்கு கர்த்தர் உங்களை என்னையும் வனாந்தரத்தில் போடணும்? இதெல்லாம் உருவாக்குகிறனா நீ இருக்கணும். நீ சமாதானத்தை உருவாக்குறனா இருக்கணும், சுகத்தை சம்பாதிக்கிறனா இருக்கணும், அமெரிக்கையை உண்டாக்குகிறனா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய தாபரங்களில் நீங்கள் சமாதான தாபரங்களில் நிலையான வாசஸ்தலங்களிலும், அந்த வார்த்தையை குறிப்பிட்டுக் கொள்ளுங்க, குறித்து கொள்ளுங்க. நிலையான வாசஸ்தலங்களில் அமைதியாய் தங்கும் இடங்களிலே குடியிருக்கும். உன்னை சுற்றிலும் இருக்கிற சமாதான குலைச்சலுக்கு நீ காரணகர்த்தா. நீ சமாதானமாக்கி கொள்ள வேண்டும். உன் ஆத்துமா சமாதானத்துக்குள் இருக்க வேண்டும். நீ தங்கி தாபரிக்கிற இடம் சமாதானம் நிறைந்த தாபரமாய் காணப்பட வேண்டும். நிலையான வாசஸ்தலம். இந்த ஆவியானவர் ஏவுதனால சொல்றேன், எல்லா ரெண்டலும் சொந்தமா மாறணும் இயேசுவின் நாமத்தில். இனி விசுவாசிகள் அதிக நாட்கள் வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது. அதிக நாட்கள், நாட்கள் தான், வருஷங்களும் கிடையாது. சீக்கிரம் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு prayer கூப்பிடணும். இயேசு நாமத்தில் இது நடக்கணும். நிலையான வாசஸ்தலம் கர்த்தர் சொல்லிட்டாரு. இனி அது தூக்கிட்டு தூக்கிட்டு நம்ம வெளில பகே பேக் பண்ணிட்டு போக முடியாது. வந்து விழுந்தோமா அந்த அட்ரஸ் நிரந்தரமான அட்ரஸாக இருக்கணும். அல்லேலூயா. நிலையான இடம் கர்த்தர் தரப்போகிறார். இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு தான் உங்களை வனாந்தரத்தில் கர்த்தர் நடத்துகிறார். அவர் சவரட்சணை கொடுக்கிறார், அவர் உங்களை போஷிக்கிறார், வழி நடத்துகிறார். மோசேயின் மூலம் கர்த்தர் கொடுத்ததே இவர்களை வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு தான். மோசே எதற்கு எழுப்பப்பட்டார்? அவர்களை வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு கொண்டு போவதற்கு. அது ஆவிக்குரிய பதத்தில் பரலோகம், புதிய ஆசீர்வாதம், புதிய எருசலேம் நம்ம போறோம் இல்லைன்னு சொல்ல, பூமியில நமக்கு ஜெயம் இருக்க வேண்டும். முதல்ல இந்த இருதயத்தில் இருக்கிற உலகத்தில நீ ஜெயம் எடுக்க வேண்டும். சமாதானம் யாரால போகிறது? உடனே நமக்கு விரல் ஆள் காட்டி வரலன்னு சொல்ல யாரையாவது காட்டி விட்டுரும், மனைவியால, பிள்ளைகளால. சமாதானத்துக்கு காரணம் நான் தான், சமாதான குலைச்சலுக்கு காரணம் நான் தான். Take responsibility. அந்த உத்தரவாதம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். குடும்ப தலைவியோ தலைவனோ எடுத்துக்கொள்ளணும். இல்லை இந்த பையன் இப்படி பண்றான் ஐயா, இந்த மகன் இப்படி பண்றா, இது இல்லை விஷயம். உனக்கு சம்பாதிக்க தெரிந்து கொள்ளணும். என்ன சம்பாதிக்கணும்? சுகத்தை சம்பாதிக்க தெரிந்து கொள்ளணும், அமெரிக்கையை சம்பாதிக்க தெரிந்து கொள்ளணும், சமாதானத்தை சம்பாதிக்க தெரிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் உனக்கு நிலையான இடம் கர்த்தர் கொடுக்கலன்னா கேளுங்க.